Prathiksha going to sing Krishna rhymes. சிரித்தாடி மகிழ்வாக வாவா கண்ணா, எங்குருவாயூர் பெருமாளே வாவா கண்ணா.
கொஞ்சம் இருக்கு, பார்த்துக்கோ.
செல்லக்குட்டி புஜ்ஜி குட்டி
ஏய், உள்ள
இங்க பாரு. அக்கா ஏதோ இன்னைக்கு தான் நல்லா ஆடுறா. சரி, அக்கா இரு இரு, வைக்கல இரு. அக்கா பாரு, சூப்பரா ஆடுறா.
நெக்ஸ்ட்.
இந்தாங்க.
ம். சவுண்டே வரல, சவுண்டே வரல, பாட்டு சவுண்டே வரல.
இக்கு.
இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றி எழுது.
இக்கு. இக்கு.
ஓட்டு ஓட்டு, அங்க பாரு, அங்க பாரு. சொல்லு.
Hi, my name is Prathiksha, LKG C section. Going to tell புதிய ஆத்திச்சூடி. எழுதியவர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். அச்சம் தவிர்.
கண்ணு பெருசு பண்ண, அச்சம் தவிர்க்கு.
அச்சம் தவிர். ஆண்மை தவறேல். இளைத்தல் இகழ்ச்சி. ஈகை திறன். உடலினை உறுதி செய். ஊன் மிக விரும்பு. எண்ணுவது உயர்வு. ஏறு போல் நட.
ஐம்பொறி ஆட்சிக்குள் ஒற்றுமை வலிமையாம். ஓய்வது ஒளி ஔததம் கொரை. Thank you miss.
Sorry, இது என்ன எழுத்து?
A
இது என்ன எழுத்து?
O
இது என்ன எழுத்து?
அக்கு
இது என்ன எழுத்து?
உ
ஒழுங்கா சொல்லு ப்ரொனன்சியேஷனு.
உ இ
இது என்னது?
ஆ
இது என்னது?
இ ஆ ஐ ஓ ஔ ஏ
இல்ல
உ
மிஸ் எல்லாம் இப்படி கேட்க.
உ
ஊ சொல்லு.
உ ஏ
ம் ம்
ஓ அக்கு
இரு.
இ ஆ ஓ ஐ ஔ ஆ ஏ உ.
Very good. Number
11 8 14 4 17 10 9 6 16 2 19 9 13 5 1 20 12 7 15 3 18. Hi, I am Prathiksha. LKG C section. புதிய ஆத்திச்சூடி.
ம்.
எழுதியவர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார்.
இங்க பாரு.
அச்சம் தவிர், ஆண்மை தவறு, இழைத்தல் இகழ்ச்சி, ஈகை திறன், உடலினை உறுதி செய், ஊன்மிக விரும்பு, எண்ணுவது உயர்வு, ஏறு போல் நட, ஐம்பொறி ஆட்சிக்குள் ஒற்றுமை வலிமையாம், ஓய்வது ஒளி, ஔடதம் குறை.
ம்.
Thank you miss.
Very good அப்பா. ம்.
1 2 1 2 1.
எக்ஸசைஸ் பண்ணு.
எக்ஸசைஸா?
ம். இது பேர் என்ன?
ஸ்ட்ரெச்.
ம், முன்னாடி வந்துரு, முன்னாடி பாரு, கண்ணு மேலே பாரு, கையை. ஆ, கண்ணு மேலே பாரு, தலை கையை. ஆ, இதுக்கு அடுத்து என்ன?
தெரியாது.
தெரியாதா? பாடு.
தோ தோ நாய்க்குட்டி, துள்ளி வா நாய்க்குட்டி, உன்னை தான் நாய்க்குட்டி, ஓடி வா நாய்க்குட்டி. கழுத்தில் மணியை கட்டுவேன், கறியும் சோறும் போடுவேன், கறியும் சோறும் போடுவேன்.
ஆக்ஷன் பண்ணு.
இரவில் இங்கே தங்கிடு, எங்கள் வீட்டை காத்திடு, எங்கள் வீட்டை காத்திடு. தோ தோ நாய்க்குட்டி, துள்ளி வா நாய்க்குட்டி, உன்னைதான் நாய்க்குட்டி, ஓடி வா நாய்க்குட்டி. கழுத்தில் மணியை கட்டுவேன், கறியும் சோறும் குடுக்குவேன், போடுவேன்.
போடுவேன்.
இரவில் இங்கே தங்கிடு, எங்கள் வீட்டை காத்திடு. தோ தோன். Hi, my name is Prathiksha, LKG C section. I'm a little brinjal, short and short. This is my body, this is my ground. When you eat me up, you will be strong. La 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 la, la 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 la. Thank you, miss. U, S U, U. Can.
ம். வேகமாக இழு. அடுத்து man.
Man.
Fan.
Fan.
Van.
Van.
போடு. Pan.
Pan.